இவர் சில ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து புகழ் பெற்றவர் என்பதுதான் பலருக்கு தெரியும். ஆனால் இதற்கு முன்பே பல ஆண்டுகளாக பல நூல்களை எழுதிய மிகப்பெரிய எழுத்தாளர். குருதியாட்டம், பட்டத்து யானை, குற்ற பரம்பரை போன்ற நூல்கள் மக்களிடம் பெருமளவில் பாராட்டுகளை பெற்றன. குற்ற பரம்பரை நூல் கூட சமீபத்தில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. மாபெரும் எழுத்தாளர் ரத்னகுமார் தான் தான் முதலில் எழுதியதாகவும் அதன் பிறகுதான் வேலா ராமமூர்த்தி ஆகிய இவர் எழுதியதாகவும் சமீபத்தில் பல சமூக வலைதள பேட்டிகளிலும் அவர் பேசியும் இருக்கின்றார். அந்த அளவுக்கு பல சர்ச்சைகளையும் அந்த குற்றப்பரம்பரை நூல் இன்னும் ஆக்கி கொண்டுதான் இருக்கின்றது. பல நூல்கள் எழுதி சாதனை செய்தவர், முற்போக்காளர், எழுத்தாளர், சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரங்கள் ஏற்று தன்னை ஒரு நடிகராகவும் நிரூபித்தவர், மாபெரும் கலைஞர், மாபெரும் எழுத்தாளர், மாபெரும் நடிகர் வேல ராமமூர்த்தி அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகிலுள்ள பெருநாளி என்ற கிராமத்தில் பிறந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தார். பின்னர் அஞ்சல் நிலையத்தில் பணிபுரிய அனுப்பப்பட்டார். வேல ராமமூர்த்தி அவர்கள் ஒரு எழுத்தாளர் என்பதால் இவரை சந்திக்க அஞ்சல் அலுவலகத்திற்கு பலர் வந்து செல்வார்கள். நான் என் சம்பளத்தில் பாதியை தேநீர் கடைகளில் செலவிடுகிறேன் என்று புதிய தலைமுறை தமிழ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் வேல ராமமூர்த்தி அவர்கள் அதை நினைவு கூர்ந்த நிலையிலிருந்து அவரின் நட்பு வட்டாரத்தை உணர முடியும். குற்ற பரம்பரை, குருதி ஆட்டம், பட்டத்து ஆணை உள்ளிட்ட புகழ்பெற்ற தமிழ் நாவல்களை இவர் எழுதியுள்ளார். மேலும் சமகாலத்தின் முன்னணி தமிழ் கதை எழுத்தாளர்களில் ஒருவராகவும் வேல ராமமூர்த்தி கருதப்படுகிறார். பாரதி ராஜா மற்றும் இயக்குனர் பாலா ஆகியோருக்கிடையே குற்றப்பரம்பரை கதையை திரைப்படம் ஆக்குவது தொடர்பான வழக்கில் தொடர்புடையவர். குற்றப்பரம்பரை வரலாற்றின் காலகட்டத்தை திரையில் கொண்டு வரும் பெரிய சவாலை பாலாவுக்காக திரைக்கதையாக இவர் எழுதி கொண்டிருக்கிறார். வேல ராமமூர்த்தி எழுதிய சிறுகதைகள் தொகுக்கப்பட்டு வேல ராமமூர்த்தி கதைகள் என வெளியிடப்பட்டது. இந்த குற்றப்பரம்பரை படம் சம்பந்தமாக பல சர்ச்சைகள் சமீபத்தில் எழுந்தது. பாரதி ராஜா தான் தான் இயக்கப் போகிறேன் என்று அடம்பிடிக்க, பாலா தான் இயக்கப் போகிறேன் என்று கூறியதாகவும் தகவல் வந்தன. இதில் இரண்டு எழுத்தாளர்கள் குற்றப்பரம்பரை நாவலுக்கு உரிமை கோருகிறார்கள். பாரதி ராஜா அவர்களுக்கு ஆதரவாக ரத்னகுமார் என்ற மாபெரும் எழுத்தாளர் தான் தான் குற்றப்பரம்பரை நூலை எழுதியதாகவும், அந்த நூலை திரைப்படம் ஆக்கினால் தன்னிடம் உரிமை வாங்க வேண்டும் என்று அவர் உரிமை கோருகிறார். அந்த உரிமையை மாபெரும் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கு தான் வழங்கியதாகவும் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் பாலா அவர்கள் வேல ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய குற்றப்பரம்பரை நாவலை தான் படமாக்கப் போகிறேன் என்றும், அதில் அதை நடந்த அப்படியே வரலாறை நான் எடுக்கப் போவதில்லை, சில கற்பனைகள் கலந்து எடுக்கப் போவதாகவும் பேட்டிகளில் குறிப்பிட்டார். இவ்வாறு இரண்டு எழுத்தாளர்களுக்கு இடையே குற்றப்பரம்பரை நாவலை யாருக்கு உரிமை உள்ளது, யார் இயக்குவது என்ற மாபெரும் சர்ச்சை எழுந்தது. இதில் பாரதி ராஜா அவர்களுக்கும் பாலா அவர்களுக்கும் கடுமையான வார்த்தை போட்டி ஏற்பட்டது. மிகப்பெரிய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, பாலாவும் மிகப்பெரிய இயக்குனர். ஆனால் இந்த குற்றப்பரம்பரை நாவலை இயக்குவதில் இவர்கள் போட்டி போடுகிறார்கள் என்றால் அந்த நாவலின் அழுத்தம் அவ்வளவு சிறந்தது. குறிப்பிட்ட மக்களின் உணர்வுகளை வெளிக்காட்டக்கூடியது, போராட்டத்தை வெளிக்காட்டக்கூடியது, வாழ்வியலை வெளிக்காட்டக்கூடியது. அந்த நாவலை இயக்குவதற்கு தனி கெப்பாசிட்டி வேண்டும் ஒரு இயக்குனருக்கு. தவறாக வந்துவிட்டால் மிகப்பெரிய பின்னடைவையும் மிகப்பெரிய சர்ச்சைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் அந்த திரைப்படத்தை, அந்த நாவலை யார் இயக்குவது என்பதில் இன்றும் தெளிவான முடிவு இல்லாமல் இருப்பதாக தெரிகிறது. அதன் பிறகு தற்போது வெளிவந்த தனுஷ் அவர்கள் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படத்தின் கதை தன்னோட இது என்னிடம் உரிமையை வாங்காமல் அதை படமாக்கி விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை வேல ராமமூர்த்தி தெரிவித்தார். இவர் எழுதிய பட்டத்து யானை திரைப்படத்தின் நாவலைத்தான் அவர்கள் காப்பி அடித்ததாகவும் இவர் ஒரு சர்ச்சையை எழுப்பினார். அது சம்பந்தமான முடிவு இன்னும் தெளிவாகவில்லை. ஏனென்றால் இவருடைய நாவல் மிகவும் யதார்த்தமாகவும் அழுத்தமாகவும் மக்களின் உணர்வுகளை வெளிப்படையாக இருக்கக்கூடியதாகவும் இருந்தது. ஆகவே இவருடைய நாவலை படமாக்குவதில் பலர் போட்டி போடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதே போன்று எழுத்தாளராக எவ்வாறு இவர் புகழ் பெற்றாரோ தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகராகவும் புகழ் பெற்றார். இவர் நடித்த Matha yanai koottam மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த திரைப்படத்தில் ஒரு மூர்க்கமான Thevar சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு கோபக்கார மனிதராக வாழ்ந்திருப்பார். அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. அந்த திரைப்படத்தில் இவர் திறம்பட நடித்ததனால் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். குறிப்பாக மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்த சேதுபதி, கிடாரி போன்ற திரைப்படங்களில் நடித்து எழுத்தாளரும் நடிகருமான வேல ராமமூர்த்தி அவர்கள் வில்லன் வேடங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து ஈர்க்கப்பட்டார். அதன் பிறகு கார்த்தி, ராஜ்கிரண் நடித்த முத்தையா இயக்கிய கொம்பன், அதன் பிறகு ரஜினி முருகன், அப்பா, எய்தவன், வனமகன், தொண்டன் மற்றும் அறம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். இந்த படங்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் இவருடைய கதாபாத்திரமும் மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்றது. ஸ்கெட்ச், என்னை நோக்கி பாயும் தோட்டா, என்ஜிகே போன்ற இவர் நடித்த திரைப்படங்களின் வரிசை அதிகமாகவே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆயுதம் செய்வோம் என்ற திரைப்படத்தின் மூலம் இவர் நடிகராக அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மதயான கூட்டம் திரைப்படத்தில் வீரத்தேவர் கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொம்பன் திரைப்படத்திலும் பாயும் புலி ஆகிய திரைப்படங்களில் நடித்து மேலும் தன்னை ஒரு சிறந்த நடிகராக நிரூபித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடித்த ரஜினி முருகன் திரைப்படத்தில் செல்லக்கருப்பன் கதாபாத்திரத்தில் நடித்து கவனம் பெற்றார். விஜய் சேதுபதி நடித்த சேதுபதி திரைப்படத்தில் வாத்தியாராகவும், அப்பா திரைப்படத்தில் மாமனாராகவும், கிடாரி திரைப்படத்தில் கொம்பையா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பெயர் பெற்றார். கிடாரி படத்தில் நடித்ததற்காக விகடன் பத்திர பத்திரிகையின் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எய்தவன், வனமகன், தொண்டன், அறம், வீரையன் என தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவ்வாறு சினிமாவில் நடிகராக உயர்ந்து கொண்டே இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மெஹந்தி சர்க்கஸு என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு தேவராட்டம் படத்தில் கல்யாணி Thevar கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றார். என்ஜிகே, மயூரன், நம்ம வீட்டு பிள்ளை, என்னை நோக்கி பாயும் தோட்டா போன்ற திரைப்படங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உற்றான், தானி, காப்பே ரணசிங்கம், புலிக்குத்தி பாண்டி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் புலிக்குத்தி பாண்டி திரைப்படம் முத்தையா இயக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்தது. விக்ரம் பிரபு கதாநாயகனாக நடித்திருந்தார். அதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு களத்தில் சந்திப்போம், பரமபதம், விளையாட்டு என பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். தற்போதும் முக்கியமான பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். தற்போது சினிமாவில் மட்டுமின்றி பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பேட்டைக்காளி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆஹா தமிழ் வலைதளத்தில் இது வெளியானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செங்கலம் என்ற தொடரில் நடித்தார். கணேசமூர்த்தி கதாபாத்திரத்தில் இவர் நடித்தது பாராட்டப்பட்டது. ஜி ஃபைவ் சேனலில் இது ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எதிர்நீச்சல் தொலைக்காட்சி தொடரில் ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்தார். இதில் நடித்த ஆதி குணசேகரன் கதாபாத்திரமாக வாழ்ந்த நடிகர் மாரிமுத்து அவர்கள் இறந்துவிட அந்த கதாபாத்திரத்தை இப்போது இவர் நடித்து வருகின்றார். சன் டிவியில் இது ஒளிபரப்பாகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு இன்ஸ்பெக்டர் ரிஷி என்ற வெப் சீரியஸில் கலியபெருமாள் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றார். அமேசான் பிரைம் வீடியோ இதை வெளியிட உரிமை பெற்றுள்ளது. இவ்வாறு எழுத்தாளராக, நடிகராக, நல்ல மனிதராக தன்னை நிரூபித்து புகழின் உச்சத்தில் இருப்பவர் மாபெரும் மதிப்புக்குரிய மனிதர் வேல ராமமூர்த்தி அவர்கள்.